செவ்வாயினுடைய அதிதேவதைக்குரிய ரத்தினம் வந்து பாத்தீங்கன்னா பவளம். சரியா? அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்குரிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைரம். ஒரு ஆண்மகன் அப்படின்னா அவருடைய உடம்புல அவர் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் பவளம் அணிந்து கொள்ளலாம். இது வந்து ஆணுக்குரிய பொது விதி. அப்போ ஒரு பெண் பவளத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ராசி நட்சத்திரம் இல்லாம ஒரு பெண் பவளத்தையும் அணியலாம். ஆனா ஆண் மட்டும் வைரத்தை என்ன பண்ணக்கூடாதுன்னா அணியக்கூடாது. இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பெண்ணுடைய மறுவடிவமே மகாலட்சுமி. அவங்க உடம்புல நீங்க பாத்தீங்கன்னா வைர நகை இல்லாமலோ பவளம் இல்லாமலோ வீதி உலா இருக்காது. சுக்கிரன் என்றாலே நீங்க வைரத்தை ராசி பார்க்காம நட்சத்திரம் பார்க்காம தாராளமா போட்டுக்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய விதையினுடைய வித்து தான் நீங்க. ஓகேவா? அப்போ சுக்கிரனுடைய ரத்தினம் உங்களுக்கு எந்த விதத்திலும் தீமை செய்யாது. இப்போ இந்த வைரம் வாங்குறது, பவளம் வாங்குறது, நகை வாங்குறது, நல்ல உடை உடுத்துறதுக்கு பேர்லாம் என்னன்னா முதலீடுன்னு அர்த்தம். விடிவெள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் எப்படி ஜொலிக்கிறாரோ அதோடைய பிரதிபலிப்பு தன்மை பூமியில எங்க இருக்கிறதோ அதை எல்லாமே நம்ம வைரம் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம். இப்ப வந்து மாணிக்கம் அணிகிறீங்கன்னா சனி நீச்சம். எந்த கிரகத்தை ஒன்னு ஆக்டிவேட் பண்றீங்களோ அதற்கு எதிர் கிரகம் நீச்சம் அடையும். 9 கிரகத்தையும் ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது.